ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். என்னை ஒளிரச் செய்து வழி காட்டும், புது வலுவூட்டி என்னை தேற்றும், என் கடமை என்னவென்று காட்டும், அதை கருத்தாய் புரிந்திட தூண்டும். என்ன நேர்ந்தாலும் நன்றி துதி கூறி பணிவேன் என் இறைவா, உந்தன் திருவுளப்படி என்னை நடத்தும். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்.
கிறிஸ்து இயேசுவிலே பிரியமானவர்களே, தூய ஆவியானவருடைய அந்த ஆசீர்வாதத்தோடு இன்றைய நாளிலே ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி, கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு கடவுளுடைய திட்டத்தை நிறைவேற்றுபவர்கள் என் தாயும் என் சகோதரரும் என் சகோதரியும் என்று இயேசு மாற்கு நற்செய்தி அதிகாரம் மூன்று வசனங்கள் ஒன்று தொடக்கம் முப்பத்தைந்து வருகின்ற அந்த வசனங்களிலே அந்த வார்த்தையிலே ஆண்டவர் சொல்லுகின்றார். அவருடைய தாயும் தந்தையுமான உறவு, அந்த இரத்த உறவு, தன்னுடைய உறவு எல்லாவற்றையும் கடந்த உறவாக இயேசு இன்றைக்கு எங்களுக்கு தம்முடைய நற்செய்தியின் வாயிலாக இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றார். பிரியமானவர்களே, அவர் போதித்துக் கொண்டிருக்கும் போது அங்கிருந்தவர்கள் இயேசுவை நோக்கி சொல்லுகிறார்கள், உம்முடைய தாயும் சகோதரியும் சகோதரனும் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லும்போது இயேசு சொல்லுகிறார், என்னுடைய தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுபவர்களே என் தாயும் சகோதரரும் சகோதரியும் ஆவார் என்று. பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம்? எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம்? எங்களுடைய உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமா? அல்லது எங்களுடைய இரத்த உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமா? இல்லாவிட்டால் தூரத்து உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமா? அல்லாவிட்டால் இன்னும் சொல்லப்போனால் வந்து சந்தித்து போன உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமா? நாங்கள் ஒவ்வொருவரும் இன்றைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம் ஆண்டவருடைய கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு. அவருடைய உறவுகளாக இன்றைக்கு ஆக்கப்பட்டிருக்கிறோம். எதன் மூலமாக ஆக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி சொன்னால், திருமுழுக்கின் வழியாக நாங்கள் ஆக்கப்பட்டிருக்கின்றோம். அவருடைய பிள்ளைகளாக ஆக்கப்பட்டிருக்கிறோம். அவரோடு அந்நிய ஒன்னியமாக பிணைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய குருத்துவத்திலே நாங்களும் பங்கெடுக்கின்றோம். பிரியமானவர்களே, இயேசுநாதர் ஒரு காவும் ஒரு காலம் தன்னுடைய சகோதரியையோ தன்னுடைய சகோதரனையோ தன்னுடைய தாயையோ ஒரு காவும் அவர் வெறுத்ததாக இல்லை, ஒரு காவும் தள்ளிவிட்டதாகவும் இல்லை. அவர்களுக்கு தகுந்த, அவர்களுக்கு உரித்தான அந்த அவர்களுக்கு அவர்களுக்கான ரெஸ்பெக்ட் கொடுத்து கொண்டிருக்கிறார், மரியாதையை கொடுத்து கொண்டிருக்கின்றார். பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் எவ்வாறான ஒரு மரியாதையை மரியாதையை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம்? நிச்சயமாக தாய் தந்தையருக்கு நாங்கள் எங்களுடைய மரியாதையை கொடுக்கிறோமா, அல்லது எங்களுடைய உறவுகளுக்கு மரியாதையை கொடுக்கிறோமா? இல்லை. சில நேரங்களில் நாங்கள் அவர்களை தள்ளி விடுகின்றோம். பிரிவுகள், பிரிவினைகள், உடைக்கப்பட்ட உறவுகளாக இன்றைக்கு மாறி, சின்ன பின்னமாக்கப்பட்ட உறவுகளாக இன்றைக்கு மாறி, இன்றைக்கு பிரிந்து போய் இன்றைக்கு தனிமையிலே இன்றைக்கு வாடிக்கொண்டிருக்கின்றோம். அப்படியான சூழ்நிலைகள் இன்றைக்கு எல்லா குடும்பத்திலும் இன்றைக்கு நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இயேசு என்னத்தை சொல்லுகிறார் என்று சொல்லி சொன்னால், எல்லாரும் இரத்த உறவுகளை விட எல்லாரும் தன்னுடைய இதயத்துக்குள்ளே வாழுகின்ற உறவுகளாகத்தான் கணிக்கின்றார். அவர் வேறுபாடு காட்டவில்லை. இவர்தான் என்னுடைய தாய், இவர்தான் என்னுடைய சகோதரன், இவர்தான் என்னுடைய சகோதரி என்று சொல்லி அவர்களை மட்டும் உள்ளுக்கெடுத்து விட்டு மற்றவர்களை பின்னுக்கு வைக்கவில்லை. பிரியமானவர்களே, நாங்கள் கிறிஸ்தவர்களாக அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அந்த அழைப்புக்கேற்ப வாழ்வை வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாங்கள் வாழும்போது நிச்சயமாக எல்லாரையும் நாங்கள் அவர்கள் அவர்களுடைய குறைபாடுகளோடு நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாரும் கடவுளுடைய சாயலாக படைக்கப்பட்டவர்கள், எல்லாரும் கடவுளுடைய உறவுகள் என்ற அந்த சமத்துவமான உறவை நாங்கள் பேணி பாதுகாக்க வேணும் எங்களுடைய வாழ்க்கையிலே. அதுதான் மனிதம். அந்த சமத்துவமான உறவை பாதுகாக்கவில்லை என்று சொல்லி சொன்னால் அந்த கடவுளுடைய மனித சாயல் எங்களுக்குள்ளே இல்லை. அந்த மனித சாயல் உடைக்க, கடவுளுடைய சாயல் எங்களுக்குள்ளே இருந்து உடைக்கப்படுகின்றது, எங்களுக்குள்ளே இருந்து துரத்தப்படுகின்றது, எங்களுக்குள்ளே இருந்து அந்நியோன்னி அந்நியப்படுத்தப்படுகின்றது. பிரியமானவர்களே, நாங்கள் இன்றிலிருந்து உணர்வோம். இந்த நற்செய்தியினூடாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி இதுதான்.
அந்நியம் ஒன்னியமாக ஆக்கப்பட்ட நாங்கள், கடவுளுடைய இதயத்துக்குள்ளே பின்னி பிணைந்திருக்கிற நாங்கள் நிச்சயமாக மன்றாடுவோம். அவருடைய இதயத்திலிருந்து அவருடைய சகோதரர்களாக இருக்கிற நாங்கள் அவரை விட்டு பிரிந்து செல்லாமல் அவரோடு எங்களுடைய வாழ்க்கையை அந்யோன்யமாக நடத்தி கொள்ள அவர் எங்களை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி நிச்சயமாக இன்றைய நாளிலே ஆண்டவரிடம் நாங்கள் மன்றாடுவோமாக. ஆமீன்.